அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல ராமபிரான் அருளால் இன்று நாம் காணப்போவது பழைய சேலம் மாவட்டம் என்று சொல்லி இன்று சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி என்று பிரிந்திருக்கும் இந்த பகுதிகளில் உள்ள ராமர் கோயில்களை பற்றித்தான். சேலம் என்று சொன்ன உடனேயே எனக்கு ராஜாஜி அவர்கள் நினைவு வருகிறது. அவர்தானே சக்கரவர்த்தி திருமகன் என்ற பெயரில் ராமாயணத்தை எளியோரும் புரிந்து கொள்ளும் விதம் அழகு தமிழில், எளிமையான தமிழில் கொடுத்தவர். அவரை மனதில் வணங்கி மேலே செல்வோம். வடக்கு வாசல் வழியாக நாம் சேலத்திற்குள் நுழையும் போது 10 கிலோமீட்டர் முன்பாகவே அயோத்தியா பட்டணம் என்ற ஊர் நம்மை அருமையாக வரவேற்கிறது. பெயரை பாருங்களேன். இன்று நாம் மகிழ்ந்து கொண்டாடும் அயோத்தி ராமன் இங்கே முன்னதாகவே பட்டாபிஷேக கோலத்தில் அமர்ந்து கொண்டுள்ளார். சுமார் 1000 ஆண்டுகள் பழமையான அந்த அயோத்தியா பட்டணம் கவின்மிகு ஆலயத்துடன் உயர்ந்து கம்பீரமாக எழுந்து நிற்கிறது. சிற்ப வேலைகள் ஒவ்வொன்றும் அவ்வளவு அற்புதம். 4 புறமும் உள்ள தூண்கள் இசை தூண்கள். ஆமாம், மதுரை கோவிலில் உள்ளது போல், இன்னும் பல்வேறு கோவில்களில் உள்ளது போல் எங்கும் தூண்களை தட்ட தட்ட சப்த ஸ்வரங்களை இசைக்கிறது. இந்த கோவில் இன்றும் பெரிதும் மக்களால் போற்றப்படுவதால் நல்ல முறையில் பராமரிக்கப்பட்டு பழமை மாறாமல் அதே சமயம் இன்றைய தேவைகளுக்கு ஈடு கொடுக்கும் விதமாகவும் நன்கு அமைந்துள்ளது. அப்படியே நாம் சேலத்திலிருந்து நாமக்கல் செல்லும் பொழுது உள்ள ஒரு சிறிய பகுதி, மலை குன்று உள்ள பகுதியில் பார்த்தீர்கள் என்றால் பொய்மான் கரடு என்று ஒரு பகுதி வரும். மாலையில் சூரியன் படுவது, அந்த பாறை முகட்டிலிருந்து படுவது பழைய மான் பாய்ந்து செல்வது போல. பொய்மான் அதாவது மாரீசன் எப்படி தங்க நிறம் கொண்டு மனதை கவரும் விதமாக சீதை எனக்கு அந்த மான் வேண்டும் என்று ராமனை கேட்டது ஒத்த வடிவில் இருப்பதால் அதற்கு பொய்மான் கரடு என்றே பெயர் வைத்துள்ளார்கள். ஆசிரியர் கல்கி கூட அந்த பெயரை கொண்டு ஒரு சிறுகதை எழுதியிருக்கிறார். அடுத்தாற்போல் சேந்தமங்கலம். அது என்ன சேந்தமங்கலம் என்றால் அதனுடைய பழைய பெயர் சேர்ந்தமங்கலம். ஆமாம், ராவணனை கொன்றுவிட்டு சீதையை மீட்டு வரும்போது ராமனும் சீதையும் முதலில் சந்தித்தார்களாம். அப்படி ஒரு நம்பிக்கை. அதுதான் சேர்ந்தமங்கலம் இன்று சேந்தமங்கலம் என்று அழைக்கப்படுகிறது. அதை ஒட்டியே இருக்கும் இன்னொரு பகுதி தாரமங்கலம். ஆமாம், வாலியின் மனைவி தாரை வழிபட்ட இடம். ஆகையால் இதற்கு தாரமங்கலம் என்று பெயர். சிவபெருமான் கோவில். அந்த கோவில் ஒரு சிற்பத்தை அவசியம் நாம் குறிப்பிட வேண்டும். வாலியும் சுக்ரீவனும் போரிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அது ஒரு தூணில் சிற்பமாக வடிக்கப்பட்டிருக்கிறது. அடுத்த தூணிலிருந்து பார்த்தால் அங்கு ராமர் இருக்கிறார். ராமர் ஒரு மரத்தின் பின்னால் மறைந்து கொண்டிருக்கிறார். நீங்கள் ராமர் இருக்கும் தூணிலிருந்து பார்த்தால் வாலி சுக்ரீவன் நமக்கு கண்ணில் தென்படுவார்கள். ஆனால் வாலி சுக்ரீவன் நிற்கும் அந்த தூணிலிருந்து பார்த்தால் ராமர் தெரிய மாட்டார். அற்புதமான வடிவமைப்பு.
நமக்கு புராண கதையை நினைவூட்டுகிறது அல்லவா? இப்படி ஒவ்வொன்றும் நுணுக்கமான சிற்பங்கள் கொண்ட அந்த ஊர் தாரமங்கலம் என்றும் எல்லோரும் வந்து அதை கண்டு மகிழ்ந்து செல்கிறார்கள். ராமரை நகரவாசிகள் மட்டும்தான் கொண்டாடினார்களா என்ன? இல்லையே, வனத்தில் வசிக்கும் நம் சகோதரர்கள் கூட கொண்டாடினார்கள். அப்படிப்பட்ட ஒரு ஊர் தான் வனவாசி. அருகில் அனுமன் தீர்த்தம், ராம தீர்த்தம் போன்ற பல ஊர்கள் உள்ளன. ஜலகண்டபுரம் முக்கியமாக நாம் குறிப்பிட வேண்டும். இங்கெல்லாம் ராமர் ஜலத்தை கண்டுபிடித்தது என்பதால் அந்த பெயருடன் இருக்கிறது. இப்படி பல ஊர்கள் இருக்கின்றன. வேங்கடம்பட்டி என்ற தருமபுரி பக்கத்தில் உள்ள ஊரை சொல்ல வேண்டும். ஓசூரில் உள்ள புதிய நகரமான ஓசூரில் உள்ள ராமர் கோவில். இப்படி இந்த பகுதியில் ராமர் பெயரை சொல்வதற்கு பழைய புதிய பல கோவில்கள் இருக்கின்றன.